அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 6.7.2024 ஆனி மாதத்தின் 22ஆம் நாள் சனிக்கிழமை, ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள். அதிகாலை 4:53 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூசம். காலை 5 மணி வரைக்கும் அமாவாசை, பின்பு பிரதமை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல மேஷ ராசிக்கு வரவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் திறமை, கடகம் உதவி, சிம்மம் சுபம், கன்னி வாழ்வு, துலாம் கவனம், விருச்சகம் நலம், தனுசு பயம், மகரம் லாபம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள் மேஷ ராசிக்காரருக்கும் சிம்ம ராசிக்காரருக்கும் கன்னி ராசிக்காரருக்கும் மகர ராசிக்காரருக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கு. இந்த நாள்ல துலாம் ராசிக்காரரும் மிதுன ராசிக்காரரும் மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த நாள்ல 12 ராசிக்காரரும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று நவ கிரகத்தின் முன் எள் தீபம் ஏற்றி சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர மகாத் பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.